கற்திட்டைகள் dolmens அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இறந்தவர்களை புதைத்த இடத்துல இருபுறம் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்தில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தா வச்சுட்டாங்க கல்லை, அது மேலே இன்னொரு கல்லை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுருக்காங்க. ஸோ இறந்தவர்கள் வந்து புதைச்சிட்டு ரெண்டு பக்கமும் அந்த கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு வெயிட்டாக இன்னொரு கல்லை வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் கற்திட்டைகள், dolmens அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கற்திட்டைகள் எந்தெந்த இடத்துல காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற வீரராகவபுரம் அந்த இடத்துல காணப்படுது, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கும்மாள மருதுப்பட்டி அந்த இடத்துல காணப்படுது, அப்புறம் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற நரசிங்கம்பட்டி அந்த இடங்கள்லாம் இந்த கற்திட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு கீழே ஒரு பேர் கொடுத்துருக்காங்க பாருங்க, தருமபுரி மாவட்டத்தில் பாண்டவன் திட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துக்காட்டாக நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள், ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லை வந்து செங்குத்தாக நிற்க வச்சுட்டு மேலே ஒரு கல்லை வந்து போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் கற்திட்டைகள். இறந்தவர்களை புதைத்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அடையாளம் வச்சா அந்த காலத்தில் என்ன நினச்சிக்கோங்கன்னா, இந்த இடத்துல யாரையோ புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணாமல் தள்ளி போவாங்க இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரியான ஒரு அடையாளம் வச்சாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல வந்து புதைச்சிருக்காங்க, இறந்தவர்களை வந்து புதைச்சிருக்காங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணுறது தான் இந்த கற்திட்டைகள் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மக்கள் பண்ணியிருக்காங்க.